Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு lunch combo தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் போட்டு செய்யக்கூடிய ஒரு குருமா, ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுப்பு வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான lunch combo ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தேங்காய் பால் சாதம், உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற தேங்காய் பால் சாதம் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறது கிடையாது, பாத்திரத்தில் தம் கட்டி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு 1.5லேருந்து 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்க அப்படின்னா 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா காயட்டும். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தேங்காய் பால் சாதத்துக்கு அரிசியோட அளவு பார்த்துடலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் தலை தட்டி ஒரு கப்பும் அப்புறமா அரை கப்பு, மொத்தமாக 1.5 கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதை எண்ணெய் நம்ம ஊற்றுனோடனே இந்த அரிசியை நல்லா 2 தடவை கழுவி இதை ஊற வச்சிடுங்க. ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊறிச்சு அப்படின்னா சாதம் நல்லா பொல பொலன்னு உங்களுக்கு வரும். இப்போ இந்த எண்ணெய் நெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் தாளிக்கிறதுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 3 பட்டை, அதுக்கு முன்னாடி பிரிஞ்சியை சேர்த்துக்குவோம். 3 பிரிஞ்சி, 3 பட்டை, 4-5 கிராம்பு, 2 பச்சை ஏலக்காய், நட்சத்திர சோம்பு 2 சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு தேங்காய் பால் சாதத்தில் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு 10 முழு முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு நல்லா செவக்க விடுங்க. இப்போ முந்திரி பருப்பு ஓரளவு செவந்ததுக்கு அப்புறமா வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நறுக்கினது ஒரு 1.25 கப் அளவுக்கு இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறோம். மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 4-5 புதினா இலையும் கொஞ்சமாக வந்து மல்லித்தலையும் போட்டு வதக்கிறப்ப அந்த வாசனை உங்களுக்கு சாப்பிட்றப்ப உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த எண்ணெயில் பொரியிறப்ப. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவு பாதி வதங்கிருச்சு. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், நான் ஒரு 5 பச்சை மிளகாவை கீறி விட்டு சேர்த்துருக்கிறேன். மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது thengai paal sadam. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் இந்த சாதத்துக்கு தேவையான பாதி அளவு உப்பு 1 டீஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். பிறகு நம்ம மிச்சத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஓரளவு செவந்து வதங்கட்டும்.
இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா லைட்டாக பொன்னிறமாக செவந்து இந்த அளவுக்கு வெந்தாதான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கப்ப இதில் வந்து புதினா மல்லி சேர்த்துக்க போகிறோம். biriyaniக்கு போடுற மாதிரி அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து கால் கப்பு புதினா எடுத்திங்கன்னா பாதி கால் கப் அளவுக்கு மல்லி சேர்த்தா போதும். இப்போ இதோட சேர்ந்து இன்னும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லி எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதில் பட்டாணி, பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்தேன். அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் பொதுவாக காய்கறிகள் போட மாட்டாங்க, பட்டாணி போடுறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக போடுறேன். இது ஆப்ஷனல் தான். அதை போட்டு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் சாதத்துக்கு பொதுவாக மஞ்சள் பொடி சேர்க்க மாட்டாங்க. நான் கொஞ்சமாக போடுவேன், அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி சின்ன சைஸில் ஒரே ஒரு தக்காளி, அதில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு வெறும் சத பகுதியை மட்டும் வச்சுருக்கிறேன். ஒரு அரை கப்பு இருக்கும் நறுக்கினது. இதை வந்து ரொம்ப குழைவாகிற அளவுக்கு வதக்கக்கூடாதுங்க. அந்த தக்காளி லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த பாதி தக்காளி வெந்தால் போதும். அது ரொம்ப மாறிடுச்சு அப்படின்னா கலர் வந்து நமக்கு ஒழுங்காக வராது. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், தக்காளி வந்து குழையில ஓரளவு பாதி வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பால் தண்ணி சேர்ந்து கலந்து தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம் இல்லையா, அதுக்கு 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் ஒரு 1.5 கப்பு தேங்காய் எடுத்து முதல் பால் இரண்டாவது பால் சேர்த்து கலந்து எடுத்தது 1.5 கப்பு சேர்த்துருக்கிறேன். மிச்சம் 1.5 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி அளவு ரொம்ப முக்கியங்க. அது கொஞ்சம் நீங்கள் மாறிடுச்சு அப்படின்னா சாதம் வந்து குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். கட்டாயமாக அரிசி பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் ஊறி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நம்ம ஊற்றிருக்க தண்ணி. இப்போ வந்து நம்ம மிச்ச பாதிக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே 1 டீஸ்பூன் போட்டோம், இப்போ 1 டீஸ்பூன் போட்டு கலந்து இந்த தண்ணியை செக் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து ஒரு கல் சுள்ளுன்னு கூட இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி வெந்ததுக்கு அப்புறமா சாதத்துக்கு உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாஸ்மதி அரிசி, அதுலேருந்து தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா சாதம் குழஞ்சி போயிடும். இப்போ வந்து அரிசி போடுறப்ப அடுப்பு தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
இப்போ அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறமா மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா தம் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து மேலே வந்து வாழை இலையோ இல்லை சுத்தமான துணியோ வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய ஃபாயில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு டைட்டாக கவர் பண்ணி மேலே வந்து ஒரு டைட்டாக மூடி இருக்கணும். அந்த ஆவி வந்து வெளியில் போகக்கூடாது. ஆவி வெளியில் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு தண்ணி பத்தாத மாதிரி ஆகிடும். மேலே நல்லா வெயிட்டாக ஒரு கல் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து மீடியத்துக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு ஒரு 25 நிமிஷம் அப்படியே எடுத்து வச்சுருங்க. 25 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்புலேருந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 25 நிமிஷம் வந்து அடுப்பில் வச்சுருந்தேன், 10 நிமிஷம் வெளியில் வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் மெதுவாக திறங்க. அந்த அலுமினியம் ஃபாயில் திறக்கிறப்ப டக்குன்னு நம்ம கையில் ஆவி பட்டுரும். அதனால் மேலாக்கில் இந்த மாதிரி திறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அது தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால தான். சைடோடு அப்படியே நீங்கள் கலந்து கொடுத்து பாருங்கள். நல்லா பொல பொலன்னு நம்மளோட சாதம் thengai paal sadam ரெடியாக இருக்கும். குழையவும் இல்லை, ரொம்ப வர வரணும் இல்லை. இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிரேவி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது 1 கப்பு, 2 பச்சை மிளகாய் கீறி விட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்க வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி விழுது போட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி விழுது போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் மசாலா பொடி சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் நான் ஒரு 3/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கிறேன். அடுத்து கலருக்காக அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அடுத்து வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே நல்லா வதக்கி விடுங்க, கருகிடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்க மசாலாலாம் நல்லா சுருளை வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை கப்பு மீல் மேக்கரை கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வந்து அலம்பி எடுத்து தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதோடய பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு நறுக்கினது, பச்சை பட்டாணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுக்கலாம். இதில் வெறும் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டால் கூட இந்த கிரேவி நல்லாயிருக்கும். உங்களுக்கு மீல் மேக்கர் வேணான்னா நீங்கள் தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல்லாத்தையுமே போட்டு இந்த மசாலாவிலே ஒரு 2-3 நிமிஷம் பரட்டி விடுவோம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி, ஒரு 2லேருந்து 2.5 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பயே பார்த்தீங்க அப்படின்னா இதில் தக்காளி ஒரு பாதி தக்காளியை நறுக்கிட்டு நல்லா பெரிய பெரிய பீசஸாக சேர்த்துக்கோங்க. வதக்காமல் தக்காளி இப்படி போடுறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் நெய் இப்போ சேர்த்துக்கோங்க, இதுவும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு 5-6 நிமிஷமாக நல்லா தலை தலைன்னு இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் கரம் மசாலா சேர்த்துக்க போகிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கரம் மசாலா முன்னாடியே வதக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வாசனை உங்களுக்கு போயிடும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 முழு முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வந்து கசகசா போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். அதை அரைச்சதோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கப்பு கூட கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்து இதில் நல்லா கலந்து விட்டுருங்க. இது எதுவுமே வேணான்னா நீங்கள் வெறும் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 2 விசில் வச்சிங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், பட்டாணி எல்லாம் நல்லா பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 விசில் வச்சுருந்தேன், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற நெய் அதே மாதிரி எண்ணெய் எல்லாமே நல்லா கசிஞ்சு வந்துருக்கும். கொஞ்சமாக அடுப்பு தீயை ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. குக்கரை திறந்தோன்னா நம்ம அப்படியே விடுறதை விட கொஞ்சம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க, செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் பால் சாதத்தோட செம்ம காம்பினேஷனுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த thengai paal sadam அதே மாதிரி மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு குருமாவும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.